ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இப்போ மார்கழி மாத பூஜை. மார்கழி மாதத்தில் எல்லா கோயில்லையும் அதிகாலையே திறந்து அழகா விளக்கெல்லாம் போட்டு தூபம் தீபம் அருமையாக எல்லா கோயிலையும் பூஜை நடக்கும். இந்த மார்கழி மாதம் இது நம்ம பூலோகத்தில் ஒரு வருஷங்கிறது தேவலோகத்தில் ஒரு நாள். இந்த வருஷம் ஒரு வருஷங்கிறது அங்கே ஒரு நாள். இந்த ஒரு வருஷங்கிற 12 மாதமும் அங்கே ஒரு நாள் 24 மணி நேரம். ஆக ஒரு மாதங்கிறது 2 மணி நேரம் மாதிரி கணக்கு ஆகுது. இதில் நம்ம தை மாதம்தான் அங்கே பகல் பொழுது. இங்கே தை மாதம் உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்றேன். உத்தராயண புண்ணிய காலம் அதான் அங்கே பகல் பொழுது ஆரம்பிக்கும். தை மாதத்திலேருந்து ஆனி மாதம் வரலையும் உத்தராயண புண்ணிய காலம் தேவலோகத்தில் பகல் பொழுது. ஆடி மாதத்திலேருந்து மார்கழி மாதம் வரலையும் தட்சிணாயன புண்ணிய காலம் இங்கே. அங்கே இரவு பொழுது தேவலோகத்தில். இந்த ஆடியிலேருந்து மார்கழி வரையும் இரவு பொழுது. அந்த மார்கழி மாதம்தான் விடியறதுக்கு முன்னாடி, அதாவது அதிகாலை 4 மணிலேருந்து 6 மணி வரையும் நமக்கு எப்படியோ அது மாதிரி தேவலோகத்தில் மார்கழி மாதம். தேவலோகத்தில் மகரிஷிகள், முனிவர்கள், தேவர்கள் எல்லாம் மும்மூர்த்திலையும் கொடுத்து தவம் எல்லாம் பூஜைகள்லாம் ஆரம்பிக்கிறாங்க. காலையில் எழுந்த உடனே எல்லாம் பூஜைகள்லாம் அருமையாக நடந்து பண்ணிட்டு 3 பேரும் அழகா தேவிகளோடு காட்சி கொடுக்குறாங்க. காட்சி கொடுத்து முனிவர்கள் தேவர்கள் எல்லாம் இது பண்ணி ஆசீர்வாதம் வழங்குறாங்க. அந்த நேரத்தில் அப்போ நாரதர் சொல்றாரு, இது பூலோகத்திலேயே இது மாதிரி கிடைக்கக்கூடாதா அப்படின்னு. அப்போ பூலோகத்திலேயே அந்த நேரத்தில் யாரு இது பண்ணி வழிபடுறாரோ எங்களுடைய ஆசீர்வாதம் இங்கே தேவ முனிவர்கள்லாம் கிடைக்கும் போது அவளுக்கும் கிடைக்கும்னு சொல்றாங்க. அது மாதிரி அந்த மார்கழி மாதத்துல அதே அந்த அதிகாலை நேரத்துல அழகா ஸ்நானம் பண்ணிட்டு பக்தியோட போய் சாமி தரிசனம் பண்ணாக்க சகல நலன்களும் சகல புண்ணியமும் உண்டு. சகல பாவ நிவர்த்தி, சகல தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகுது அதில். அதனால இந்த புண்ணியம்லாம் நமக்கு சேர்றது எப்படின்னு நமக்கு தெரியாது. பாவம் சேர்றது புண்ணியம் சேர்றதெல்லாம் நம்மளால பார்க்க முடியாது. அது பார்க்க முடிஞ்சா என்ன இருக்குது, நம்மள இவ்வளவு பெர்சன்ட் புண்ணியம் சேர்ந்தது அப்படி தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும், அதெல்லாம் பணக்காரங்களே ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க என்னென்ன பண்ணுவோம் புண்ணியத்தை சேர்த்துப்பாங்க. அதனால அது யாருக்கும் தெரியாத சூக்ஷ்மமாக தான் இருக்கும். அது புண்ணியம் அவ்வளோ வருது, பாவம் அவ்வளோ இருக்குது. அதனால புண்ணிய பலனை தேடிக்கணும். அதாவது யம தர்மராஜா என்ன சொன்னாரு, நான் என்னோட வேலை எவ்வளோ கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரன்ட்ட போய் கேட்கிறாரு. அது சிவராத்திரி அன்னைக்கு ஓம் நம சிவாயன்னு சொன்னா அவனுக்கு யமவாதனம் பண்ணக்கூடாது. அது மாதிரி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஓம் நமோ நாராயணன்னு சொன்னா அவனை எதுவும் பண்ணக்கூடாது. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமாள் இது பண்றவங்களுக்கு, நவராத்திரி புண்ணியத்துல அம்பிகை இது பண்றவங்க அவங்கெல்லாம் யமவாதனை கூடாதுன்னு சொல்றீங்க. அவங்கெல்லாம் எவ்வளோ தப்பு பண்றாங்க, அவங்க ஒன்றும் பண்ண முடியல. இதனால அன்னைக்கு ஒரு நாளைக்கு இது மாதிரி பண்ணிட்டு எல்லாம் இது பண்ணிடுறாங்க, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குறைய சொல்றாரு. அப்ப ஈஸ்வரன் என்ன சொல்றாரு, நேர விநாயகர் பெருமான்கிட்ட போ, அவர்கிட்ட போய் அனுகிரகம் வாங்கிக்கோன்னு சொல்றாரு. விநாயகர் பெருமான்ட்ட அனுகிரகம், ஏன்னா அதாவது மகாவிஷ்ணு அவர் தான் காக்கும் கடவுள், காக்கும் கடவுள் இல்லையா? விஷ்ணுனாக எங்கும் வியாபித்திருப்பார், எங்கும் வியாபித்து நிரந்தர நீக்கமர நிறைந்து இருப்பவர். ஏன்னா அவர் காக்கும் கடவுள் இல்லையா, எல்லா உயிரையும் அவர் பார்க்கணுங்கிறதுனால எங்கேயும் நிறைஞ்சிருக்கார் மகாவிஷ்ணு. அது மாதிரி விநாயகர் பெருமானையும் அந்த விஷ்ணுவன் வரும். அதாவது சுக்லாம்பரதரம் விஷ்ணு, சுக்லாம்பரதரம் அப்படின்னா வெண்மை வஸ்திரத்தை தருந்தவரும், விஷ்ணு எங்கும் வியாபித்திருவரும், சசிவர்ணம் சந்திரை போல தகதகன்னு மின்னுகின்ற மேனி, இல்ல சந்திர கலையை சூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சசிவர்ணம் சதுர்புஜம் நான்கு கைகளை உடையவரும், பிரசன்னவதனம் தியாயே தியானிப்பவர்களுக்கு பிரசன்னமாய் காட்சி தருபவரே, சர்வ விக்னோபசாந்தி சகல தீமைகளையும் நிவர்த்தி பண்ணி அனுகிரகம் பண்ண வேண்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அது மாதிரி அதுல விஷ்ணுன்னு அவரு விநாயகருக்கு வரும். அதனால அவரும் ஏண்டா அவரு முழு முதற் கடவுள், எந்த காரியமும் அவரை வேண்டிட்டு தான் நம்ம துவங்குறோம். அதனால அவரும் எங்கும் வியாபித்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால அதனால விநாயகர் பெருமான் அனுகிரகம் வாங்கி சொல்றாரு. இப்போ விநாயகர் பெருமான் வந்து யமதர்மராஜா கேட்கிறார், இதே மாதிரி இருக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்கிறார். இப்போ விநாயகர் சொல்றாரு, அவ்வளவுதானே, உன்னை நீ கவலைப்படாத, யாருக்கெல்லாம் புண்ணிய பலன் வேண்டுமோ அவங்க ஒண்டிதான் இது மாதிரி பக்தி நெறிக்கு வருவாங்க, யாருக்கெல்லாம் அதெல்லாம் கிடைக்கக்கூடாதோ அவங்கெல்லாம் வேற மார்க்கத்தில் திரும்பிடுவாங்க, சரிதானே அப்படிங்கிறார். அப்ப வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அவர் போயிடுறாரு. அது மாதிரி அதான் சொல்லுவாங்க, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு சொல்றாங்க இல்லையா? அதான் நமக்கு புண்ணிய பேர் கிடைக்கணும்னாலே அவரை வணங்க வேணும்னா கூட அவருடைய அருட்கடாட்சி இருந்தால்தான் நம்ம கோயிலுக்கும் போக முடியும், சாமி தரிசனம் பண்ண முடியும், புண்ணிய பலனும் பெற முடியும். இங்கே இப்ப கூட சொல்ல முடியாது, காசி வரலையும் போய் அங்க குளிர் தாங்க முடியாம ரூம்லேயே 2 நாள் படுத்துட்டு வந்தாங்கன்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது இந்த புண்ணிய பலன் நமக்கு கிடைக்கிறதுக்கும் நேரம் காலம் வரணும். அதனாலதான் தினந்தோறும் கோயிலுக்கு போக பழக்கம் வச்சேன்னா ரொம்ப நல்லது. போய் சாமி தரிசனம் பார்த்துட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தாக்க அவ்வளோ விசேஷம்னு சொல்லியிருக்கு. அதனால எல்லாரும் கடைப்பிடிச்சா நிச்சயமே எல்லாருக்கும் இந்த கஷ்டங்கிறது அதிகமாக யாருக்குமே இருக்காது, எல்லாருக்கும் நன்மையே கிடைக்கும். ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவருக்கு, அதே நவ கிரகங்கள் இருக்கே அதுதான் நம்ம எல்லாரையும் நல்ல பலன் தீய பலன் தான் தீர்மானிக்கிறது. உண்மையான பக்திக்கு வந்து அந்த நவகிரகங்களும் இது பண்ணி வரும், அவர் கஷ்டத்தை அதிகமாக கொடுக்காது. அது பகவானோட அனுகிரகம் பெற்றவங்கனாலே அந்த நவகிரகம் நமக்கு கஷ்டத்தை கொடுக்கவே தயங்கும்னு சொல்லுவாங்க. அதுமாரி அந்த புண்ணிய பேர் நமக்கு கிடைக்கணும், அந்த பகவானை கும்பிடுற பாக்கியமா நமக்கு வேணும். முதல்ல அதை தான் வேண்டிக்கிறோம், உன்னை எப்போதும் மறக்காம கும்பிடுற புண்ணிய பலனை எனக்கு கொடு அப்படின்னு வேண்டிக்கணும், புண்ணிய பலனை அப்படி பெறணும். அதனால தினசரி கோயிலுக்கு போவோம், பக்தியோடு இருப்போம், இறைவனை வேண்டுவோம், பெரியவங்களுக்கு தான் மரியாதை கொடுப்போம். அப்படிலாம் இருந்தாக்கா நமக்கு என்னையும் சுபிக்ஷமாக இருக்கும்.